ஆ எல்லாம் மாப்பிள்ளையில நான் தான் உங்கள் நெல்லைவேலு பேசுகிறேன். இன்றைக்கி நாம வீடியோவில் யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நம்ம நடிகை trisha இருக்காங்கல்ல, trisha மேடத்தை பற்றி இன்றைக்கி வீடியோவில் பேச போகிறோம். வீடியோ பேசுறதுக்கு முன்னாடி வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் பேசுகிறதெல்லாம் உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, பார்த்தீங்கன்னா trisha வந்து இருக்கையிலே ஒரு உச்சபட்ச நடிகர். அப்போ இருந்து இப்போ வரைக்கும் ஒரு ட்ரெண்டிங்கில் இருக்க ஒரு பெரிய நடிகை அவங்க வந்து இப்போ இன்றைக்கி வரைக்கும் தமிழ் சினிமா மட்டும் இல்லை, எல்லா ஹிந்தி சினிமா, தெலுங்கு சினிமா, பாலிவுட்லேருந்து டோலிவுட்டு, ஹாலிவுட் வரைக்கும் போயிருக்காங்க மேடம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பன்னெண்டு கோடி ரூபா இன்றைக்கி சம்பளம் வாங்குற ஒரு பெரிய நடிகைன்னா அது இவங்க trisha மேடம் மட்டும்தான். இந்த நிலையில் வந்து என்னாச்சுன்னா, trisha மேடத்தை பற்றி திடீர்னு ஒரு ஒரு பரபரப்பான ஒரு செய்தி ஒன்று எல்லா நியூஸ்லேயும் வந்துக்கிட்டு இருக்குது. என்னென்னா, trisha மேடம் வந்து சினிமாவிலேருந்து முழுமையாக வெளியே போயிட்டு அரசியலில் இறங்க போகிறதாகவும் அரசியலில் தான் இருக்க போகிறதாகவும் ஒரு முழு வதந்தி வந்து வந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ அவங்க அம்மா trisha அவங்களோட அம்மா வந்து இப்போ அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. சொல்லி, என் மகா வந்து படத்தில் நடிப்பாங்க, அரசியலுக்கு போக மாட்டாங்க, சினிமா தான் அவளுக்கு உயிர், சின்ன பிள்ளையிலேருந்து நான் சினிமாவில் தான் இருக்கிறா, சினிமா மட்டும்தான் அவளுக்கு உயிர், அரசியல்லாம் வரமாட்டா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு இதை சொல்லியிருக்கிறாங்க மக்களுக்கு. அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இவங்க trisha மேடம் வந்து அஜித்து, விஜய், எல்லாம் பெரிய பெரிய நடிகர்கள் கூட நடிச்சிருக்காங்க. இப்போ ரெண்டாவது கூட இப்போ அஜித் அவர்களோட விடாமுயற்சி படம் கூட இப்போ அடுத்த மாதம் ரிலீஸ் ஆகுது, பிப்ரவரி மாதம். அதுக்கு கூட அந்த படத்தில் அவங்க ஹீரோயின் நடிச்சிருக்காங்க, தலை கூட. அதனால் அப்படி ஒரு பெரிய ஹீரோயின் வந்து சினிமா துறையை விட்டுட்டு வந்து அரசியலுக்கு வருவாங்களா கேட்டால், என்ன கேட்டால் கண்டிப்பாக வர மாட்டாங்க தான். அதனால் இது வதந்தியை பரப்பியிருக்காங்க, trisha மேடம் வந்து சினிமா விட்டுட்டு அரசியலுக்கு வர போகிறதா அப்படின்ட்டு. அதனால் இது எல்லாம் வந்து முற்றுப்புள்ளி வச்ச மாதிரி அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க நண்பர்களே. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல்லை அமைக்கிறங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.